அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம மாங்காய் கேரட் உப்பிட்டது எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு சின்ன மாங்காவும் ஒரு கேரட்டும் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்ன வில்லைகளாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து லெங்த் வைஸ் நீட்டாகவும் நீங்கள் கட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்லைஸாக போடும் பொழுது சீக்கிரம் ஊறிடுன்றதால, நான் சாப்பிட்றதுக்கு எளிதாக இருக்குன்றதால நான் தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வில்லைகளாக கட் பண்ணிக்கிறேன் கேரட்டை. அதே மாதிரி மாங்காய் வந்து இது தோல் சீவ தேவையில்லை, அதனால் இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி பிடிக்குமோ அது மாதிரி அந்த சைஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ஊறுறதுக்கு ஈஸியாக இருக்கணும், அவ்வளோதான் முக்கியமானது. சின்ன துண்டுகளாக போடும்போது சீக்கிரம் ஊறிடும். அதனால் நான் அந்த மாதிரி மெலிசாக சின்ன சின்ன துண்டுகளாக மாங்காவையும் கட் பண்ணிடுறேன். இது ரெண்டுத்தையும் இப்போ ஒன்றா ஒரு கிளாஸ் பாட்டில் இல்லைனாக்கா ஒரு நான் இப்போ பீங்கான் ஜாடியை எடுத்துருக்கிறேன், அதில் போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ அடுப்பில் ஒரு இந்த நம்ம எவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த பீஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் இப்போ கல் உப்பு தான் இதுக்கு சேர்க்குறேன். நான் வந்து இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நல்லா கரைஞ்சி இதில் வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி கொதித்த பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த கலவையில் அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றி மூடி வைக்கணும். இது வந்து ஒரு 2 நாள் அளவுக்கு ஊறினா போதுமானது. நீங்கள் வந்து சாப்பிடலாம். இப்போ நம்ம வீட்டில் அதிக அளவுக்கு காய்கறிகள் இருந்து வீணாகிற மாதிரி இருந்தாலோ இல்லை நம்ம மாங்காய் சீசன்லேயோ இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டால் அடிக்கடி சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணியை வந்து நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் கேரட்டு துண்டுகளில் ஊற்றுறேன். மூழ்கிற அளவுக்கு ஊற்றி மூடி வச்சிடுறேன். இது வந்து ஒரு நாள் ஊறினா கூட போதும். 2 நாள் ஊறினாக்கா நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேறு எதுவும் இது கூட சேர்க்க தேவையில்லை. இது அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தயார் பண்ணலாம். குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே நீங்கள் மற்ற காய்கறிகளையும் சேர்க்கலாம். குறிப்பாக பைனாப்பிளில் வந்து இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு சாப்பிட்டோன்னாக்க ரொம்பவே நல்லாயிருக்கும். பைனாப்பிள் அந்த கரகரன்னு இருக்கிறது சுவை வந்து பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி உப்பில் குழந்தைகள் வந்து இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே வறுத்தது பொரிச்சதுன்னு பேக்கரி ஐட்டம்ஸ்னு கொடுக்காம லீவ் வந்ததுனாலே 2 நாளைக்கு முன்னவே இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நிமிஷத்தில் காலி ஆகிடும். அதே சமயத்தில் காய்கறி பழங்களில் இருக்கிற ஊட்டச்சத்துக்களும் நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இதை சாப்பிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.